தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
என்னுடைய தலைமை இமாம், ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய நீண்டகால வழிகாட்டி, திருப்பூரில் உள்ள அனைத்து ஆலிம்களையும் விட மூத்த மிக அற்புதமான ஆலோசனைகளை சொல்லி இளைய ஆலிம்களை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற கண்ணியத்திற்குரிய மௌலானா மௌலவி ஹாஃபிஸ் நாஸிர் அஹ்மது சிராஜி ஹசரத் அவர்களை வாழ்த்துரை வழங்குமாறு அன்போடு அழைக்கிறேன்.
الحمد لله الحمد لله وكفى والصلاة والسلام على سيد المصطفى وعلى آله وأصحابه المرتضى. أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، ربي زدني علما. وقال نبينا عليهم الصلاة والسلام: العلم في المهد إلى اللهد. புகழ் அனைத்தும் அல்லாஹுக்கே உரித்தானது. சலாத்தும் சலாமும் நபிகள் பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய அன்புக்கு உரித்தான சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், வலிமார்கள், இமாம்கள், சாலிஹீன்கள், சிறப்புமிக்க இவ்விழாவில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய எல்லோர் மீதிலும் அல்லாஹுடைய மாபெரும் கிருபையும் கருணையும் என்றென்றும் நிலவட்டுமாக. அல் அன்சார் அறக்கட்டளையினுடைய நிப்ராஸுல்உலூம் இந்த மதர்சாவுடைய முப்பெரும் விழாவிலே நாம் கலந்து கொண்டிருப்பது அல்லாஹ் நமக்கு செய்த கிருபை, அல்ஹம்துலில்லாஹ். இச்சிறப்புமிக்க விழாவை தலைமையேற்று நடத்தி தந்து கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய ஹதரத் கபிலா பெருந்தகை அவர்களுக்கும், மதர்சா மாநில ஜமாஅத்துல் உலமாவுடைய சங்கை மிகுந்த தலைவர் ஹதரத் பெருந்தகை அவர்களுக்கும், மதர்சா சிராஜுல் முனீருடைய முதல்வர் ஹதரத் பெருந்தகை அவர்களுக்கும், திருப்பூருடைய மூத்த ஆலிம் பெருமக்களில் உள்ள மரியாதைக்குரிய முஸ்தபா ஹதரத் தபுலா பெருந்தகை அவர்களுக்கும், பெரிய பள்ளியினுடைய தலைமை இமாம் ஹதரத் பெருந்தகை மற்றும் மேடையிலே வீற்று கொண்டிருக்கக்கூடிய விழாவிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய பெரியோர்கள் தாய்மார்கள் அனைவர்களுக்கும் என்னுடைய முதல் கண் சலாத்தை சமர்ப்பித்து கொண்டு என்னுடைய துவக்க உரையை சுருக்கமாக நிறைவு செய்ய ஆசைப்படுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத். சங்கையான பெரியோர்களே, தாய்மார்களே, சிறப்பான தீனுடைய சேவை செய்யக்கூடிய ஒரு மதர்சாவுடைய மக்தப் மதர்சாவுடைய விழாவிலே நாம் எல்லாம் கலந்து கொண்டிருக்கின்றோம். இவ்விழாவின் துவக்கமாக இவ்விழாவின் தலைவர் அவர்கள் ரத்தன சுருக்கமாக சில செய்திகளை நமக்கு முன் பதிவு செய்தார்கள். மணிக்கணக்கான பேச்சுக்களை கேட்பதை அதில் இருக்கக்கூடிய அசரை விட ஹதரத் பெருந்தகை அவர்களை பற்றி நாம் அதிகம் சொல்ல வேண்டியதில்லை. நடமாடும் வலிமார்களை பார்க்க வேண்டும் என்று சொன்னால் ஹதரத் பெருந்தகை அவர்களை போன்றவர்களை பார்ப்பது அதுதான் என்பதை உறுதியாக சொல்ல முடியும். அவர்களுடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகளும் துஆக்களும் மிக பெரும் அசரு குறித்தானது என்பதில் எந்த சந்தேகமில்லை. எனவே ஹதரத் பெருந்தகையினுடைய துவாவை, அதனுடைய பிரயோஜனத்தை பெறக்கூடிய பாக்கியத்தை இந்த மதர்சாவை நடத்தக்கூடிய நிர்வாகிகள், உஸ்தாதுமார்கள், இவ்விழாவில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய நம் எல்லோருக்குமே அல்லாஹ் பாக்கியமாக்கி தருவானாக. சங்கையானவர்களே, தீனுடைய கல்வியிலே முதல் படி என்று சொன்னால் இந்த மக்தபு மதர்சாக்கள் தான். இதுதான் ஆரம்ப துவக்கம். இதிலிருந்து தான் அனைத்து உயர்வுகளும் கல்வியினுடைய வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் ஏற்படுகின்றது. எனவே தீனுடைய அஸ்திவாரமாக மிக முக்கியமானதாக இருக்கக்கூடிய இந்த மக்தபு மதர்சாவுடைய விழாக்கள், இந்த மதர்சாவுடைய அவசியத்தை பற்றியும் பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகள் விஷயத்திலே எந்த அளவுக்கு கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு கவனத்தை ஏற்படுத்துவதற்காக வேண்டி இவ்விழா நடத்தப்படுகின்றது. அல்லாஹ் அந்த நோக்கத்தை நம் சமுதாயத்துக்கு நிறைவாக தந்தல் புரிவானாக. கண்ணியத்துக்குரியவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் இல்மு ஃபில் மஹதி இலல் லஹத். மிகச் சுருக்கமாக சொன்னார்கள், கல்வி கற்பது, கல்வியினுடைய பருவகாலம் என்பது குழந்தை தாயினுடைய மடியிலிருந்து துவங்குகின்றது. அது எதுவரைக்கும் செல்கின்றது என்று சொன்னால், அந்த கல்வியினுடைய காலம் முடிவு எதுவரை என்று சொன்னால், ஒரு மனிதன் வாழ்க்கை முடித்து கடைசியாக கபருக்கு செல்லக்கூடிய அந்த காலகட்டம் வரை இல்மை தேடிக்கொள்ளக்கூடிய, இல்மை கற்றுக்கொள்ளக்கூடிய பருவ காலம் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கல்வியை கற்பதற்கு மட்டும் பருவமே இல்லை, வாழ்க்கை முழுக்க கல்வி கற்பதற்குரித்தான காலகட்டம் என்று சொல்லித் தந்தார்கள். எங்கும் கல்வி கிடைக்கும். இமாமுல் அலம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி தஆலா அவர்கள் சொல்லுவார்கள், நான் ஹஜ்ஜுக்கு சென்றிருந்த போது நான் உமராவை ஹஜ்ஜை உமராவை நிறைவேற்றிவிட்டு உமராவுடைய கடைசி கடமையான மொட்டை அடிப்பதற்காக வேண்டி நான் நாவிதரிடத்திலே ஹஜ்ஜாமிடத்திலே நான் அமர்ந்தேன். அவருடைய பேச்சு வாக்கில் சில செய்திகளை சொன்னார். அது எனக்கு கல்வியாக கிடைத்தது. அவரிடத்திலிருந்து ஐந்து விதமான இல்முகளை நான் கற்றுக்கொண்டேன் என்று. எவ்வளவு பெரிய மாமேதை, கோடான கோடி மக்கள்கள் பின்பற்றக்கூடிய ஒரு மதுஹபுடைய இமாம் தலைவர் அவர்கள் யாரிடத்திலே கல்வி கற்றுக்கொண்டேன், ஐந்து விஷயங்களை கற்றுக்கொண்டேன் என்று சொன்னால் ஹஜ்ஜாமிடத்திலிருந்து நான் கற்றுக்கொண்டேன் என்று சொன்ன செய்தி, கல்வி என்பது எல்லா நிலையிலும் எல்லா இடத்திலும் எல்லா காலத்திலும் கற்றுக்கொள்ள வேண்டிய, பயன்படுத்தி கொள்ள வேண்டிய ஒரு மிக முக்கியமான ஒரு ஒரு செய்தி என்பதை இது போன்ற செய்திகளை பார்த்து நாம் தெரிகின்றோம். கண்ணியத்துக்குரியவர்களே, நிறைய உலமா பெருமக்கள், மாநில ஜமாத்துல் உலமாவுடைய தலைவர் அவர்களுடைய சிறப்புரை, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கவிகளிலேயே தன்னிகரற்ற கவி புர்தா ஷரீஃபுடைய மஜ்லிஸ் போன்ற பல நிகழ்ச்சிகள் பின் இருப்பதின் காரணமாக காலத்தின் அவசியம் கருதி என்னுடைய வாழ்த்துறையை மிக சுருக்கமான முறையிலே நிறைவு செய்ய ஆசைப்படுகின்றேன். அல்லாஹ் இந்த அன்சார் அல் அன்சார் என்ற இந்த அறக்கட்டளையை அதன் மூலமாக நடைபெற்று வரக்கூடிய நிபராசுல் உலூம் என்ற இந்த கல்வி மக்தப் மதர்சாவை, மக்தப் மதர்சாவோடு இல்லாமல் இது மிகச்சிறந்த கல்வி கலாசாலையாக குரானை மனனம் செய்யக்கூடிய, பெண்கள் ஆலிமாக்களாக உருவாக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த கல்வி கலாசாலையாக ஸ்தாபனமாக அல்லாஹ் இந்த ஸ்தாபனத்தை உருவாக்க வேண்டும் என்று துஆ செய்து என்னுடைய வாழ்த்துரையை நிறைவு செய்ய ஆசைப்படுகின்றேன். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வாஹிர் தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்.